அண்மைச் செய்தி. கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் அருந்தி உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 38ஆக அதிகரித்திருக்கிறது. கள்ளக்குறிச்சி கருணாபுரம் பகுதியில் மாவட்ட ஆட்சியர் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். தெருவுக்கு ஒருவர் உயிரிழந்துள்ளதால் கருணாபுரம் கிராமமே சோகத்தில் மூழ்கியிருக்கிறது. மேலும் பலர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருப்பதால் உயிரிழப்பு எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் எனவும் அச்சம் ஏற்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் பக்ருதீன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் பக்ருதீன், ஏற்கனவே 38 பேர் உயிரிழந்துள்ளனர். தற்போது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களின் உடல்நிலை எப்படி இருக்கிறது, அது பற்றிய விவரங்களை பதிவு பண்ணலாம்.
பெரும் ஒரு சோகத்தில் மூழ்கியிருக்க சம்பவமாக இருக்கிறது. குறிப்பாக கள்ளக்குறிச்சி கருணாபுரம் பகுதி வந்து அதிக அளவு தற்போது இறந்தவர்கள் உடல் அவர்கள் வீட்டில் இருக்கின்றது. கிட்டத்தட்ட கருணாபுரம் தெருவில் மட்டும் 10க்கும் மேற்பட்ட உடல்கள் தற்போது வைக்கப்பட்டுள்ள காட்சியை பார்க்க முடியும். எங்கு பார்த்தாலும் அந்த வீடுகளில் அழுகை சத்தமும் உறவினர்கள் தற்போது அந்த துக்க காரியத்திற்கு வந்து அனுசரித்து செல்லும் காட்சியை பார்க்க முடிகிறது. குறிப்பாக கள்ளக்குறிச்சியில் இந்த விஷச்சாராயம், அதாவது கள்ளச்சாராயம் அருந்தி பலியானவர்கள் எண்ணிக்கை என்பது தற்போது 38ஆக அதிகரித்துள்ளது. இன்று காலை 36ஆக இருந்தது. தற்போது மேலும் 2 பேர் என 38 பேர் தற்போது உயிரிழந்திருக்கிறார்கள். குறிப்பாக 120க்கும் மேற்பட்டோர் தற்போது சிகிச்சையில் உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த விசாரணை குறித்து, அதாவது நேற்றே தமிழக அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தனர். குறிப்பாக இந்த கள்ளச்சாராயம் விற்ற நபர் யார் என்று அதற்கு தனிப்படை அமைத்து 3 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக இன்று அதாவது மேலும் விற்பனையில் ஈடுபட்டார்களா, அதற்கு அந்த உடந்தையாக இருந்தார்களா என்று 10 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கிறது. குறிப்பாக 7 எஸ்பிகள் தலைமையில் தற்போது இந்த அதாவது கள்ளக்குறிச்சி மருத்துவக் கல்லூரியில் பாதுகாப்பு பணியில் 1000க்கும் மேற்பட்ட போலீசார் காலை முதலே இருந்தனர். கருணாபுரம் பகுதியில் இந்த மெத்தனால் கலந்த விஷசாராயம் குடித்து இருந்ததாக கூறப்பட்ட நிலையில்தான் இந்த 38 பலி என்பது இருக்கிறது. இந்த பகுதியில் அதாவது தற்போது மாவட்ட ஆட்சியர் இந்த பகுதியில் தற்போது ஆய்வு மேற்கொண்டார். அதாவது அந்த இறந்தவர்கள் வீட்டில் சென்று தற்போது துக்கம் அவர்களிடம் ஆறுதல் கூறி தற்போது வரும் காட்சியை நான் பார்த்து முடிந்தது. குறிப்பாக பிரசாத் அவர்கள் இந்த பகுதியில் மாவட்ட ஆட்சியர் பிரசாத் அவர்கள் கூறுகையில், இதுபோன்ற சம்பவம் இனிமேல் நடக்காது, இதற்கான அதாவது இந்த குற்றச்செயலில் ஈடுபட்டவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்கப்படும் என்ற ஒரு ஆறுதல் வார்த்தையை கூறி அவர் வந்திருக்கிறார். மேலும் இது போன்ற தொடர் சம்பவம் இனிமேல் இங்கு நடக்காது என்றிருக்கிறார்கள். குறிப்பாக தமிழகம் முழுவதுமே இந்த நிலை இருக்கக்கூடாது என்று பொதுமக்களின் வேண்டுகோளாக இருக்கிறது. தற்போது கருணாபுரம் கிராமத்தை பொறுத்தவரை இந்த பகுதியில் அதிக அளவு சுமார் 10க்கும் மேற்பட்ட வீடுகளில் தற்போது இறந்தவர்களின் சடலம் வைத்து தற்போது இறுதிச் சடங்கு மேற்கொள்வதற்காக அந்த நடவடிக்கை என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இன்று காலை இந்த பகுதியில் ஐஜி தலைமையில் தற்போது ஆய்வு பணி என்பது மேற்கொள்ளப்பட்டது. ஏனென்றால் சிபிசிஐடி அதிகாரிகளுக்கு இந்த விசாரணையை செய்ய உத்தரவிடப்பட்டுள்ளது. நேற்றே அறிவித்தார்கள். இந்த வழக்கானது சிபிசிஐ வசம் சென்றது. அதற்காக தற்போது ஏடிஎஸ்பி கோமதி அவர்கள் தலைமையில் இன்னும் சிறிது நேரத்தில் விசாரணையும் துவங்க இருக்கிறதாக கூறப்படுகிறது. தற்போது கருணாபுரம் பகுதியில் தற்போது இறந்தவர்கள் உடலை பார்க்க உறவினர்கள் அதிக அளவு வந்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் தற்போது நிலவரப்படி 38 பேர், அதாவது கள்ளக்குறிச்சியில் 22 பேர், சேலத்தில் 9 பேர், பாண்டிச்சேரியில் 3, விழுப்புரத்தில் 4 என தொடர்ந்து அங்கு சிகிச்சையில் இருந்தவர்கள் இறந்த வண்ணம் தான் இருக்கிறார்கள். தொடர்ந்து தற்போது பதற்றமான சூழ்நிலை, அதாவது பெரும் ஒரு சோக சூழ்நிலை என்பது இந்த பகுதியில் இருக்கின்றது. வனிதா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி பக்ருதீன். கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 38ஆக அதிகரித்திருக்கிறது. 100க்கும் மேற்பட்டோர் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். கள்ளக்குறிச்சி கருணாபுரம் பகுதியில் விஷச்சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 38ஆக அதிகரித்திருக்கிறது. இது தொடர்பாக கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் சுதன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சுதன், தற்போது இந்த கள்ளச்சாராய விவகாரத்தில் உயிரிழப்புகள் தொடர்ந்து அதிகரித்துட்டே வருகிறது. மருத்துவமனையில் இருக்கக்கூடிய நிலவரம் என்ன, விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம் வினிதா. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்டோர் அங்கு கள்ளசாராயம் அருந்தி பல்வேறு உடல் உபாதைகளுக்கு ஆளாகி கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு நேற்று காலை முதலே சிகிச்சைக்காக வந்த வண்ணம் இருக்கிறார்கள். இங்கிருந்து பலர் அருகே இருக்கக்கூடிய சேலம் மாவட்டம், விழுப்புரம் மற்றும் பாண்டிச்சேரி உள்ளிட்ட இடங்களுக்கு அனுப்பப்பட்டு அங்கு அவர்களுக்கு தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சையானது அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி அடுத்தடுத்து பலர் உயிரிழந்து வரக்கூடிய சம்பவங்கள் அரங்கேறிய வண்ணமே இருந்து வருகிறது. இதன் காரணமாக தற்போது கள்ளக்குறிச்சி மாவட்டம் ஒரு மிகப்பெரிய சோகத்தில் மூழ்கி இருக்கிறது என்றே கூறலாம். வீட்டிற்கு வீடு கருணாபுரம் பகுதியில் ஒரு அலங்கோலம் என்பது தற்போது அரங்கேறிக்கிறது. அங்கு வீட்டிற்கு வீடு அந்த ஒரு ஓல சுத்தம் என்பது தற்போது அரங்கேறி வண்ணம் இருக்கிறது. இங்கிருந்து உயிரிழப்பவர்களின் உடல்கள் பிரேத பரிசோதனைகள் செய்யப்பட்டு உடனுக்குடன் அமரர் ஊர்தி மூலம் அவர்களது உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தற்போது இந்த விஷ சாராயம் விவகாரத்தில் 38 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். மேலும் பலரும் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் உயிருக்கு ஆபத்தான நிலையிலேயே சிகிச்சையில் இருப்பதாகவும் மருத்துவர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. எனவே இந்த உயிர் பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என்பதே தற்போதைய தகவலாக இருந்து வருகிறது. அடுத்தடுத்து உயிர்கள் இழப்பு ஏற்பட்டு வருவதன் காரணமாக இந்த பகுதி முழுவதும் ஒரு பரபரப்பு சூழல் நிகழ்ந்து காணப்படுகிறது. இதனால் அசம்பாவிதம் நிகழாமல் இருக்க போலீசாரும் ஏராளமானோர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். இதற்கிடையே பல்வேறு மாவட்டங்களில் இருந்து வந்திருக்கக்கூடிய மருத்துவர்கள் குழுவினரும் இங்கு சிகிச்சை பெற்று வரக்கூடியவர்களுக்கு உயர்தர சிகிச்சை அளித்து அவர்களின் உயிர்களை காப்பாற்றும் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகிறார்கள். உள்ளிருந்து வெளியே வந்திருக்கக்கூடிய சில உறவினர்கள் தெரிவித்த வகையில் இருக்கக்கூடியவர்களில் பலருக்கு இந்த கண் பார்வை இழப்பு ஏற்பட்டிருப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அவர்கள் வழக்கமாக கள்ளசாராயம் அருந்துவது போல கடந்த சில நாட்களாக அருந்தியதில் அதில் மெத்தனால் கலந்திருந்ததன் காரணமாகவே இது போன்ற அதிக உயிரிழப்பு ஏற்பட்டிருப்பதாகவும் பலருக்கு கண் பார்வை இழப்பு ஏற்பட்டிருப்பதாகவும் தற்போது தகவல்கள் வெளியாகிய வண்ணம் இருக்கிறது. மேலும் பலருக்கு கை கால்கள் செயலிழப்பு மற்றும் அவர்களுக்கு அந்த உடல் நெஞ்சில் எரிச்சல், வயிறு எரிச்சல் உள்ளிட்ட உபாதைகள் இருப்பதாகவும் அடுத்தடுத்து தகவல்கள் வெளியாகிய வண்ணமே இருக்கிறது. இதையடுத்து இங்கு சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நபர்களின் உடல் பரிசோதனை செய்யப்பட்டு அவர்களுக்கு உடலில் எந்த உறுப்பு மிகவும் பாதிப்புக்குள்ளாகியிருக்கிறது என்பதை கண்டறிந்து அதற்கு தனி கவனம் செலுத்தி சிகிச்சை அளிப்பதற்காக சிறப்பு சிகிச்சை குழுவினரும் இங்கு நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரே நேரத்தில் அதிக எண்ணிக்கையிலான நோயாளிகள் இங்கு சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டதன் காரணமாக அருகே உள்ள மாவட்டங்களில் இருந்தும் சிறப்பு மருத்துவ குழுவினர்கள் இங்கு வரவழைக்கப்பட்டு அவர்கள் இங்கேயே முகாமிட்டு இருந்து இந்த சிகிச்சை பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் தமிழ்நாடு அரசின் சுகாதார மருத்துவ பிரிவினரும் கூட இங்கு ஆங்காங்கே முகாமிட்டிருக்கிறார்கள். இதற்கிடையில் தற்போது இந்த கள்ளசாராய விவகாரம் ஆரம்பித்த அந்த கருணாபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் சுகாதார குழுவினர் தற்போது ஆங்காங்கே முகாமிட்டு அங்கு இருக்கக்கூடிய நபர்களிடம் யார் யாரெல்லாம் கள்ளசாராயம் அருந்தியுள்ளார்கள் என்பது குறித்து விசாரித்து அவர்களையும் இங்கு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்த வண்ணமே இருந்து வருகிறார்கள். மேலும் பலரும் இந்த கடந்த 2 நாட்களாக கள்ளசாராயம் குடித்ததில் அவர்களுக்கு உடல் உபாதைகள் ஏற்பட்டு தற்போது வரை தங்களது சொந்த வாகனங்களில் இருசக்கர வாகனங்கள், 3 சக்கர வாகனங்கள் உள்ளிட்ட சொந்த வாகனங்களில் தற்போது வரையிலும் கூட இங்கு மருத்துவமனைக்கு வந்த வண்ணமே இருந்து கொண்டிருக்கிறார்கள். இதன் காரணமாக சிகிச்சை பெற்று வரக்கூடியவர்களுடைய எண்ணிக்கையும் அதிகரித்த வண்ணமே இருந்து வருகிறது. ஒருபுறம் உயிரிழப்பு எண்ணிக்கை அதிகரிக்கிறது, மறுபுறம் சிகிச்சைக்காக வரக்கூடிய நபர்களின் எண்ணிக்கையும் அதிகரித்த வண்ணம் இருக்கிறது. இதனால் தற்போது இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டம் முழுவதுமே ஒரு பரபரப்பு மிகுந்த சூழல் என்பது காணப்பட்டு வருகிறது. இதற்கிடையில் தற்போது இன்று காலை முதலே பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் தற்சமயம் இந்த கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனைக்கு வருகை தந்து இங்கு சிகிச்சை பெற்று வரக்கூடிய நோயாளிகளை நேரில் சந்தித்து அவர்களுடைய உடல் நலன் குறித்து விசாரித்து வருகிறார்கள். ஏற்கனவே நேற்று காலை முதலே பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் தங்களது கண்டனங்களை பதிவு செய்து வந்த நிலையில் தற்போது இங்கு கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கு நேரில் வருகை தந்து அவர்கள் பாதிக்கப்பட்ட தரப்பினர்களை சந்தித்து வருகிறார்கள். இதன் காரணமாக பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் ஏராளமான போலீசார் இங்கு பாதுகாப்பு பணியில ஈடுபடுத்தப்பட்டிருக்காங்க. ஒரு இதுக்கிடையே இங்க வந்து இந்த உயிரிழப்பு எண்ணிக்கை அதிகரித்து வருவதனால மருத்துவமனை வளாகம் முழுவதுமே ஒரு பரபரப்பு மிகுந்த சூழலானது தொடர்ச்சியாக நீடித்துக்கிட்டு இருக்குது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி சுதன்.